ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த தாங்கக்கூடிய பொறுத்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம்ன்றது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், ஏதாவது வீட்டில் திட்டிட்டாங்க, கோவப்பட்டுட்டாங்க, அடிச்சிட்டாங்க, இல்லை மார்க்கு கம்மியாக வாங்கிட்டேன், அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கும் இந்த குழந்தைகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே உடனடியாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு சூசைட். ஸோ இதுக்கு வண்ணதாசன் ஒரு அழகான வரியை இந்த வாழ்க்கைக்காக சொல்கிறாரு. இருந்து என்ன ஆகப் போகிறது, செத்து தொலைக்கலாம். செத்து என்ன ஆகப் போகிறது, இருந்து தொலைக்கலாம். ரொம்ப அழகாக ரெண்டே வரிங்க, மேலே ஒரு ரெண்டு வரி, கீழே ஒரு ரெண்டு வரியில் சிம்பிளாக சொல்கிறாரு இந்த வாழ்க்கைக்கு. இருந்து என்ன ஆக போகிறதுன்னு நினச்சி செத்து போகலான்னு நினச்சி செத்து போயிடுறோம். ஆனால் அதே நிமிஷம் செத்து என்ன ஆக போகிறது, ஒரு செகண்ட் தான் ஆகும், உயிர் போச்சுன்னா திரும்ப வராது. செத்து என்ன ஆக போகிறது, இருந்து தொலைக்கலாம், இருந்து பார்க்கலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும், என்ன தப்பு செஞ்சுருக்கோம், என்ன தவறு நடந்திருக்கு, அதை எப்படி சரி செய்யணும், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத இருந்து வாழ்ந்து காட்டுங்க. இந்த வாழ்க்கைன்றது ஒரு முறை கிடைக்கிற ஒரு பொக்கிஷம். இதை வந்து வாழ்ந்து தான் பார்க்கணும். ஒன்று நமக்காக வாழுங்க, இல்லை பிறருக்காக கூட வாழுங்க, பிற உயிருக்காக வாழுங்க. எவ்வளவோ இருக்குது இந்த வாழ்க்கைக்கு, எவ்வளவோ இருக்குது இந்த உலகத்துக்கு. இந்த உலகை ரசிக்க இரண்டு கண்கள் கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவுறதுக்கு நல்ல உள்ளமும் இரு கைகளும் எல்லா இடத்துக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு உடல் வந்து இந்த இறைவன் கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரம் தான் சொல்லணும். ஸோ இதை வந்து ஒரு செகண்டில் ஒரு அந்த பொறுத்துக்கொள்ள மனப்பான்மை இல்லாமல் இந்த வாழ்க்கையை இழக்கிறதுன்றது ரொம்பவே ஒரு வேதனைக்குரிய விஷயம், கொடுமையான விஷயமும் கூட. ஸோ எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கண்டிப்பாக மாறும். அண்ட் எப்பயும் பாசிட்டிவிட்டிவாக இருங்க. பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கட்டும். Because எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நன்றி.